தான் தீங்கு நினைந்த கருத்தை பிழைப்பித்து கம்சன் வயிற்றில் நெருப்பண்ண நின்ன நெடுமாலே உன்னை அரித்தித்து வந்தோம் பறை தருதியாயில் திருத்தக்கச் செல்வமும் சேவகமும் யாம் பாடி வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்து ஏலோரெம்பாவாய். ஒருத்தி மகனாய் பிறந்து தேவிகம்மாவுக்கு ஒருத்தி மகனாய். ஏன்னா அந்த ஒருத்திங்கிற சப்தம் வேதத்தில் சொல்கிறது பெருமாளை ச ஏகஹா அப்படின்னு சொல்கிறது. அவன் ஒருவனே அப்படிங்கிறது. ஒருவனே பரபிரம்மம். கடவுள் ஒருத்தந்தான், அவனை தவிர இன்னொரு கடவுள் கிடையாது. அவனுக்கு அடங்கின சரக்கு தான் மித்ததெல்லாம், அவனுடைய பரிவாரங்கள் தான் மித்ததெல்லாம். அதனால் வேதம் என்ன சொல்கிறது, ச ஏகோ நாராயணஹா அப்படிங்கிற நாராயண ஒருத்தனே பரபிரம்மம் அப்படின்னு வேதம் சொல்கிறது. அவனுக்கு நிகர் இன்னொருத்தர் கிடையாது. அதனால் அவன் ஒருவன்னு சொன்ன பிரகாரம் இங்கே அவள் ஒருத்தி அப்படிங்கிறான். ஏன் அப்படின்னா தேவகி அம்மாவை போல் இன்னொரு அம்மா உண்டா? கிடையாது. கண்ணனை பெற்ற பாக்கியம் இவளுக்கே, இன்னொருத்திக்கு அந்த பாக்கியம் கிடையாது. அதனால ஒருத்தி மகனாய் அவதரிச்சான், பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர. அவளையும் ஒருத்தி அப்படி, இவள் ஒருத்தி அவள் ஒருத்தி. இவள் பாக்கியம் அவளுக்கு இல்லை, இவள் பெற்ற பாக்கியம் அவளுக்கு இல்லை. ஆனால் லீலைகள் பூரா அங்கே தானே. இங்கே ஒரு ராத்திரி கூட நாய் குடலிலே நறுநெய் தங்காதா போலேன்னு வியாக்கியானம். நல்ல பதார்த்தம் நெய் பதார்த்தம் நாய் சாப்பிட்டா உடனே கக்கிடுமா. அதனால் அந்த மதுரா என்ன பண்ணித்து எம்பெருமான் கண்ணன் அவதரித்து ஒரு நாள் தங்க ஒட்டித்தில்லை அப்படிங்கிறார். ஒரு ராத்திரி கூட கண்ணனை அங்கே இருக்க விடலை, இந்த மதுரா கிளப்பி விட்டுருத்து அப்படின்னார். ஏன் அப்படின்னா அங்கே போய் லீலைகள் பண்ணணுமோ இல்லையா. கம்சனுக்கு பயந்தல்ல. யசோதை அம்மா அங்கே தபஸ் பண்ணினால, இங்கே தசரதர் ஒருத்தர் தபஸ் பண்ணினார், புத்திரகாமேஷ்டி யாகம் பண்ணினார், 4 குழந்தைகள் அவதரிச்சா. இங்கே என்னாச்சுன்னா 4 பேர் தபஸ் பண்ணினா. யார்? தேவகி, வசுதேவர், யசோதை, நந்தகோபர். 4 பேரும் தபஸ் பண்ணினா ஒரு குழந்தை இவன் அவதரிக்கிறான். ராமனுக்கும் கண்ணனுக்கும் உள்ள ஒரு அன்வயம் வித்தியாசம். ராமனுக்கு ஒருத்தர் தபஸ் பண்ண 4, இவர் 4 பேர் தபஸ் பண்ணி ஒருத்தன். அதனால் இவன் ச ஏகாக, இவன் ஒருவனே ஒருவன். அந்த ஒருவனை பெற்றவள் ஒருத்தி இவள் தான். அதனால தான் ஒருத்தி அப்படின்னா இவள் பாக்கியம் இவளுக்கே. அவள் பாக்கியம் என்னன்னா 12 வருஷ கால லீலைகள். தமத்புதம் பாலகம் அம்புஜேக்ஷணம் சஜங்க சக்கர கதார்யுதாயுதம்னு இவள் என்ன அவதரிக்கும் பொழுதே தான் பரபிரம்மா பரவஸ்து பரபிரம்மம்னே அவதரிச்சார் கண்ணன். சங்க சக்கர கதாதரனா தான் அவதரிச்சார். இதில் ஒரு சூக்ஷ்மம் சொல்கிறார் நம்ம நாச்சியார். ஒருத்தி மகனாய் பிறந்து அப்படின்னா பிறவி உண்டா? அர்ஜுனன் கேட்குறான், கண்ணா நான் பிறக்கிறேன், நீயும் தான் பிறக்கிற, உனக்கு எனக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னா, நானும் இங்கே பிறந்து இங்கே இருந்து வளர்ந்து இங்கே இதெல்லாம் அனுபவிக்கிறேன், நீயும் பிறக்கிற வளர்ற, உனக்கு தான் கஷ்டம் வருது, நீயும் தான் அழற, நீயும் தான் சிரிக்கிற. ஏன்னா கண்ணனும் சில சமயம் அழுதுருக்காரு, பக்தால நினச்சி அழறார்.
அப்போது அவன் சொல்கிறான், அது கேட்டான், நானும் நீயும் ஒன்று தானேன்னு கேட்டுட்டான் அர்ஜுனன். அப்போது கண்ணன் சொல்கிறார், அர்ஜுனா நீ கர்மானால பிறக்கிற, நான் கருணையினால் பிறக்கிறேன்னா. ரெண்டு பேரும் பிறக்கிறோம் சரி, நீ கர்மா, உனக்கு வந்து பாப புண்ணியத்து மூலமாக இந்த பிறவி, அதனால் நீ இங்கே பிறந்த உன்னுடைய கர்மவசாது தான் உனக்கு வாழ்க்கை அமையும். நீ வந்து பண்ணின பூஜா பலன் எனக்கு தோழனாக மைத்துனனாக நண்பனாக இருக்கிற பாக்கியம் உனக்கு கிடைச்சது. இல்லாட்டினா இது கிடைக்குமோ? நான் பழக வேணாம், எல்லாரோடத்துலையும் பழக வேணாம். அப்படி இது கர்மானுசாரமாக உனக்கு ஏற்பட்டது என்னுடைய கிருபை. ஆனால் நான் எதுக்கு அவதரிக்கிறேன் அப்படின்னா கருணையினால் அவதரிக்கிறேன்னா. நான் கருணையினால் அவதரிக்கலைன்னா உன்னிடத்துல இப்படி பழக மாட்டேனே. நான் பரபிரம்மமாக வந்தால் என்ன நீ இப்படி சுலபமாக என்னை கண்ணான்னு கூப்பிட முடியாது, வாடா போடான்னு சொல்ல முடியாது, என் கையில் மிதித்து நீ இறங்க முடியாது கீழே. இப்படி சுலபமாக இருக்கேன்னா கருணையினால் அவதரிக்கிறேன். உனக்கு முன்னே தெரியாது, பூர்வ ஜென்மா தெரியாது, இனிமேல் என்ன பண்ண போகிறோம், அடுத்து என்ன பிறக்க போகிறோம், மோட்சமா முக்தியா இல்லை அடுத்து ஜென்மாவா தெரியாது உனக்கு. அதை விடு, நீ ஒரு வயசில் நீ என்ன பண்ணே உனக்கு தெரியாது, 5 வயசில் என்ன பண்ணேன்னு இப்போ உனக்கு தெரியாது. அதே மாதிரி நீ வயசானதுக்கு அப்புறம் என்ன ஆக போகிறேன்னு தெரியாது. அப்போ முன்னும் தெரியாது பின்னும் தெரியாது. அதுதான் உன் பிறவி. எனக்கு நான் என்னுடைய முற்பிறவி தெரியும், இனிமேல் நான் என்ன அவதரிக்க போகிறேங்கிறதும் தெரியும், நான் ஒரு வயசில் என்ன பண்ணேங்கிறது எனக்கு தெரியும், இனிமேல் நான் என்ன பண்ண போகிறேங்கிறது எனக்கு தெரியும், போன க்ஷணம் என்ன பண்ணினேன்னு தெரியும், அடுத்த க்ஷணம் என்ன போகிறேங்கிறது எனக்கு, என்ன பண்ண போகிறேங்கிறது எனக்கு தான் தெரியும். எனக்கும் உனக்கும் உள்ள வித்தியாசம் இதுதான்டா அப்படின்னா. அதனால் நான் பிறக்கலை அவதரிக்கிறேன்னார். அவதாரம்னா என்னென்னா தோன்றுவது, அந்த இடத்துல அப்படியே தோன்றுவார். அதனால் பகவான் எப்படி தோன்றினார் அப்படின்னு பாகவதத்தில் என்ன சொல்கிறதுனா, சங்கச்சக்கர கதாதரனாகவே பெருமாள் தோன்றினான் வசுதேவ ஐக்ஷத அப்படின்னது. வசுதேவர் கண்டார் அப்படிங்கிறது. ஒரு பெரிய ஜோதிஷ் அப்படி கிளம்பித்து இந்த கர்ப்பம் அந்த பிரசவம் ஆகிற சமயம் அந்த ஜோதி அப்படி தோன்றின உடனே பகவான் அப்படியே வந்து அங்கே சயனிச்சின்னு இருக்கார் குழந்தையாட்டமாக. தேவியோட கர்ப்ப சின்னங்கள்லாம் அழிஞ்சு போச்சு. அவள் 12 மாதம் உள்ள கர்ப்பத்தில் உள்ள புகுந்து பெருமாள் பிறக்கலை, அவதரிச்சார். அவதாரம்ங்கிறது தோன்றுவதுன்னு அர்த்தம். பாகவதம் அப்படி தான் சொல்லிருக்கு. ஆனால் இங்கே ஆழ்வார்களோ நாச்சியாரோ பிறந்து அப்படிங்கிறா. தோன்றின்னு தான் சொல்லியிருக்கணும், பிறந்து அப்படின்னார். ஏன் அந்த பிறந்து அப்படின்னா, ரிஷிகள்லாம் எம்பெருமான் வந்து பிறந்ததை ஒத்துக்க மாட்டான். ஏன்னா பிறந்துட்டா சாதாரண மனுஷன் தானே. கருவறைக்குள்ளே அவன் பூந்துட்டான்னா ஜீவன் தான் கருவறையிலிருந்து ஜெனிக்கணும், இதுதான் சட்டம். பகவானுக்கு அந்த சட்டம் கிடையாது. அவன் தோன்றணும், அதுதான் அவனுக்கு சட்டம். ஆனால் அவன் போய் இப்படி போய் 12 மாத காலம் கர்ப்பத்துக்குள்ளேருந்து அவதரிச்சான் அப்படின்னா அது எப்படி ஏற்றுக்க முடியும்? ஆனால் ஆழ்வார்களுடைய ஹிருதயம் எப்படி இருக்குது அப்படின்னா, இப்போ தோன்றினான் அப்படின்னாக்கா நமக்கும் அவனுக்கும் சம்பந்தம் கிடையாது இல்லையா?
இல்லையா? நாச்சியாருடைய திருவுள்ளம் என்ன? மாமான் மகளேன்னு கூப்பிட்டா, மாமீரவளை எழுப்பீரோ அப்படின்னா சொந்தம் கொண்டாடுறா நாச்சியார். அப்போ இடைச்சி இந்த ஆய்குலத்தில் தனக்கு ஒரு சம்பந்தம் வேணும் அப்படின்னா, அப்போ பகவான் தோன்றினாக்க இவனுக்கும் பகவானுக்கும் என்ன சம்பந்தம்? சரீர சம்பந்தம் உண்டாகுமோ இல்லையா? திடீர்னு வந்துட்டான்ப்பா, எங்கேயோ தத்தெடுத்த குழந்தைக்கும் பெத்த குழந்தைக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. என்னதான் சீராட்டி பாராட்டி வளர்த்தாலும் என்னைக்கோ ஒரு நாள் ஒன்றா போய் நான் தத்தெடுத்தேனே சொல்லிடுவோம் இல்லையா? இல்லையா? பெத்த குழந்தையா என் கர்மா நான் பெற்று வச்சுருக்கேன்னு சொல்லுவோம், அவ்வளோதான். என் கர்மா அது படுத்தும், என் தலைவிதி என் கர்மா இப்படி பெற்று நான் வச்சுருக்கேன்போம். ஆனால் அவனை மாத்திரம் எடுத்தேனே அப்படிம்போம். அப்போ சாமி அங்கே இருக்கு இல்லையா, வித்தியாசம் இருக்குது. அதனால் ஆழ்வார்களோ நம்முடைய நாச்சியாரோ என்னென்னா சரீர சம்பந்தம் நமக்கு வேணும். அப்போ இவன் பிறந்தாத்தானே சரீர சம்பந்தம், அவா திருவுள்ளத்தால் சாஸ்திரத்தினால கிடையாது. எப்பயுமே ஆழ்வார்களோ ஆச்சாரியாலோ ஒரு விஷயத்த சொன்னான்னா அது அனுபவத்தினால. அவளும் பிரமாணத்தை சொல்லுவா, நிறைய இடங்கள்ல பிரமாணம் சொல்லியிருக்கா. தோன்றி தான் ஆயர் குலத்திலையும் தோன்றும் அணிவிளக்கையும் சொல்லியிருக்கா, ஏற்கனவே சொல்லியிருக்கா இல்லையா? தாயை குடல் விளக்கும் செய்த தாமோதரனா தோன்றும் அணி விளக்குங்கிட்ட அங்கே வந்து பிறக்கலை. முதல் பாசுரத்தில் பாகவதத்தை சொல்லிட்டா, இப்போ தன் அனுபவத்தை சொல்கிறான். இது வந்து ரசிக்கிறதுக்கும் அனுபவிக்கிறதுக்கும் அதுதான் பிரமாணம். ரொம்ப ரொம்ப குழப்பிக்க கூடாது. ஆண்டாள் சொல்லிருக்காளே பிறந்தா கண்ணன் பிறக்கிறான்னு சொல்லக்கூடாது, இது அனுபவம் நமக்கும். ஏன்னா ஆண்டாள் பிராமணத்தி, அவள் போய் ஆய்ச்சி குலத்தில் போய் தன்னை சம்பந்தம் பண்ணிக்கிறான்னா இது அனுபவம் ஒத்துக்க முடியுமோ? ஆனால் அனுபவம் அதுதான் உண்மை, அது ரசிக்கணும், ஏற்றுக்கணும். அனுபவம் வேற, நடைமுறை வேற. அனுபவத்திலேயே வாழ்கிறவா தான் பக்தாள். அந்த அனுபவம் கூடிடுத்துன்னா இந்த கர்மாவோ சட்டத்திட்டங்களோ நம்மளை கட்டுப்படுத்தாது இல்லையா? திருப்பாணருக்கு என்ன சட்டம் அங்கே கட்டுப்படுத்திட்டு பெருமாள் வாரி அணைச்சுட்டாரே, அங்கே அந்த சட்டம் வேலை பண்ணித்தா இல்லை. அங்கே பக்தி பக்தி வரைச்ச எம்பெருமானுடைய சாஸ்திரமோ இதெல்லாத்தையும் விளக்கிவிடுறான். ஏன்னா அவன் என்ன சொல்கிறான்னா, ஸ்ருதி ஸ்மிருதி மமைவாக்ஞா அப்படிங்கிறான். ஸ்ருதினாக்க வேதம், ஸ்மிருதினாக்க நம்ம கர்மா செய்ய வேண்டிய பாகங்கள். இது ரெண்டும் என்னுடைய ஆக்ஞை அப்படின்னா, நான் கட்டளையிட்டதுடா அப்படின்னா. அந்த ஸ்ருதி ஸ்மிருதியை யார் உல்லங்கனம்னா மீறுறது, உடைக்கிறது. யார் உல்லங்கனம் பண்ணுறாளோ அவா ஆக்ஞா சேதி, ஆக்ஞையை யார் உடைக்கிறாளோ மம துரோகி அப்படின்னா. நான் இட்ட கட்டளைகளை யார் மீறுறாளோ அதை உடைக்கிறாளோ எனக்கு துரோகம் பண்ணுறான் அப்படின்னா. அதுக்கு மேலே இன்னொரு வார்த்தையும் சொல்கிறான், நான் பக்தோபி அப்படின்னா எனக்கு பக்தனும் அல்ல, நான் வைஷ்ணவகான, அவன் வைஷ்ணவனும் அல்ல அப்படின்ட்டான். இப்போ பகவான் சொன்ன சாஸ்திரத்தை மீறவே கூடாது, அதுபடிதான் இருக்கணும். அவன் கர்மா அனுஷ்டிக்கிறவன் அப்படி இருக்கணும். அதே ஆழ்வார்கள் விஷயத்தில் அதெல்லாம் வராது. ஏன்னா அவள்லாம் இதுக்கு மேலே கடந்து போயிட்டான் இல்லையா? பட்டர் திருவாராதனத்தில் வேப்பம் எண்ணெய் விட்ட பிரசாதத்தை போக்கியமாக இருக்குன்னு இவ்வளோ சாப்பிட்டாராம். வேப்பெண்ணெய் நம்ம சாப்பிடுவோமா?
பெருமாள் பிரமாதமாக இன்னைக்கு தளியை அமுது பண்ணியிருக்காருன்னு. ஏன்னா பெருமாள் சாப்பிட்டார் இல்லையா, அதுதான் இவர் ஹிருதயத்தில் இருக்க வழி. இந்த டேஸ்ட், அந்த கசப்பு இவருக்கு தெரியல. பகவத் பிரசாதம் இனிக்கிறது. அந்த பக்தி வந்தால் இதை மீறலாம். அப்போ மீறுறதுக்கு நமக்கு வாய்ப்பு உண்டு, பகவான் ஏற்றுக்கிறான். ஆனால் மூட பக்தியோ ஞானமில்லாத பக்தியோ இல்லாட்டினா பெருமாள் இடத்துல ஒரு நமக்கு நான் இதை பண்ணுறேன் நீ அதை பண்ணு அப்படிங்கிற ஒரு பக்தியோ இருக்கிறவாளுக்கு இந்த கர்மாவில் கட்டுப்பட்டு தான் இருக்கணும். அவன் சொன்னதை அனுஷ்டிச்சு தான் ஆகணும். ஏன்னா அவள் இந்த லோகத்தில் இருந்து தான் ஆகணும். அதனால தான் சொல்கிறான் நாச்சியார், இதெல்லாம் அனுபவம். தனக்கும் பகவானுக்கும் ஒரு சம்பந்தம் வேணும் இல்லையோ. அப்போ ஆய்குலத்தில் அவன் பிறந்தாத்தானே இவள் மாமான் மகளேன்னு கூப்பிட முடியும். அந்த மாமான் மகளுக்கு அவன் மாமான் மகள் தானே. அப்போ தானே உறவு நமக்கு வரும். கண்ணனுக்கும் நமக்கும் ஒரு உறவு வருமே இல்லையா. அதுக்காகத்தான் சொல்கிறார் ஒருத்தி மகனாய் பிறந்து அப்படின்னா சரீர சம்பந்தம் நமக்கும் கண்ணனுக்கும் வேணுமே. அதனால தான் ஒருத்தி மகனாய் அங்கே பிறந்த, இங்கே ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர வந்தான். எதுக்காக? அடுத்த வாக்கியம், தரிக்கிலானாகித்தான் தீங்கு நினைந்த கருத்தை பிழைப்பித்து கம்சன் வயிற்றில் நெருப்பண்ண நின்ன நெடுமாலைனா. இந்த கம்சனுக்கு ஒரு கருத்து இருந்தது. என்ன கருத்துன்னா கண்ணனை அழிக்கணும். அதுக்காக தான் பூதனை முதல்ல அனுப்பிச்சான், சகடாசுரன், ஒவ்வொருத்தராக அனுப்பிச்சுட்டே இருந்தாக்க வந்தவா இங்கே எப்படி போயிட்டா இருக்கல திரும்பலை, மதுராவுக்கு யாரும் திரும்பலை, ஒன்மையாக இருக்கலாம், போனவா போனவா தான். அதனால் என்னாச்சுன்னா அந்த கருத்து என்னாச்சுன்னா கண்ணனை கொல்லணுங்கிற கருத்து பிழையாக போயிடுத்து இல்லையா. அதான் சொல்கிறா தரிக்கிலானாகினா இவர் இந்த குழந்தையை இங்கே சேர்த்தார். சேர்த்துட்டு இங்கே இருக்கிற பெண் பிள்ளையை தூக்கின்னு அங்கே போனார். போன உடனே என்னாச்சுன்னா அவள் அது வரைக்கும் சும்மா இருந்தா. அங்கே போன உடனே சிறையெல்லாம் சாத்தினது, கை விலங்கெல்லாம் விட்ட விலங்கெல்லாம் தானாக பூட்டினது. கொண்டு போய் தேவிக்கு பக்கத்தில் அப்படி வச்சார். வச்ச உடனே வீல்னு கத்திட்டாது. அதான் அந்த காளி மயிறு கத்துறியன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த கத்து தான் பாகவதத்தில். அதுக்கப்புறம் அப்படி அவள் கத்தவே இல்லையா. கம்சனுக்கு கேட்கணுமோ இல்லையா, அவன் எங்கேயோ அரண்மனையில் இருக்கான். அந்த துர்க்கை அவள் தான் மாயை, அவள் தான் அங்கே சகோதரியை அவதரிக்கிறான். அதுக்கு தான் அவளை அந்தரின்னு கூப்பிட்டான். அந்தரின்னா சகோதரின்னு, கண்ணனுக்கு சகோதரி. அவளுக்கு கத்தின கத்துல எல்லாரும் வந்துட்டா. வந்த உடனே எப்பயும் போல் தூக்கி போட்டு கல்லில் அடிக்கணும். பட் தூக்கி சொல்லட்டினா மேலே போயிட்டான். மேலே போனவள் 18 கையோட ஒரு பயமுறுத்துகிற ரூபத்தோடு சிரிச்சாலாம். நான் இல்லைடா உனக்கு எமன், அவன் இன்னொரு இடத்துல இருக்கான்னு அவள் போயிட்டான். ஏன்னா அப்படியே போயிருக்கலாம் இல்லை. ஏன் சொல்கிறான்னா இவன் ஒளித்து வளரான் தானே சொன்னான், அப்போ ஏன் உண்மையை சொல்லணும்? உனக்கு எதிரி அங்கே இருக்கான்னு ஏன் சொல்லணும்னா, இந்த கண்ணன் ஒளியறதுக்காக அங்கே போகலை, அங்கே லீலை பண்ணுறதுக்காக போயிருக்கான். தான் இருக்கிறது இவனுக்கு தெரியணும் இல்லையா, அப்போ தானே ஒவ்வொருத்தராக அனுப்புவான். இல்லை இல்லைன்னா ஒருத்தர் வரமாட்டாளே. அதனால் தனக்கு இருக்கிற துப்பும் அங்கே கொடுக்குறான் இவள் மூலமாக. இருக்கேன் ஒவ்வொருத்தராக வாங்குவோம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு. அதனால தான் அவள் சொல்லிட்டு போயிட்டா.
அதனால் என்னாச்சு, தரிக்கலானாயினா அதை அவனால் தரிக்க முடியல, பொறுத்துக்க முடியல. நமக்கு எதிரி எங்கேயோ இருக்கானே, அவனை அழிக்கணும், அதுதான் அவனுடைய கருத்து. ஒவ்வொருத்தராக அனுப்புகிறான். அனுப்ப அனுப்ப இங்கே கண்ணன் அதை கபலீகரம் பண்ணிகிட்டே இருக்கான் எல்லாரையும். அதனால் என்னாச்சுன்னா அந்த கருத்தை பிழைப்பித்துன்னா கம்சனோட கருத்து என்ன, கொல்லணும், கண்ணனை கொல்லணும். அந்த அந்த கருத்தை கண்ணன் கொன்றுட்டான். அதனால் கருத்தை பிழைப்பித்து என்னாச்சுன்னா அதனால் கம்சன் வயிற்றுல ஒரு நெருப்பு கிளம்பித்தான். ஒரு பயாக்னின்னு சொல்கிறோம் இல்லையா, பயம் வந்தால் வயிறெல்லாம் சுடும், மூக்கு வரைக்கும் அப்படியே உஷ்ணம், தலை வரைக்கும் ஏறும். அந்த பயம் இறங்குற வரைக்கும் அந்த நெருப்பு அணையாது. பசி வந்தாலும் அப்படி ஜாட்டராக்னின்னு பேர். அந்த வயிற்றுல ஒரு நெருப்பு இருக்குது, பசி வந்தாலும் அந்த அக்னி கிளம்பிடும், கோபம் வந்தாலும் கிளம்பும், பயம் வந்தாலும் கிளம்பும், உஷ்ணம். அந்த மூணுக்கும் மூணு விதமான வித்தியாசங்கள் உண்டு. இந்த பயாக்னி இருக்கே அது பிராணனையே வாங்கிடும். அதனால் என்னாச்சுன்னா கம்சன் வயிற்றில் நெருப்பெண்ண நின்ன நெடுமாலைன்னா அந்த அக்னி யாருன்னா இந்த நெடுமாலான கண்ணன். யசோதைக்கும் தேவகிக்கும் ஒரு அனுகிரகம் பண்ணுறதுக்காகவே வந்தான் இல்லையா, அதனால் நெடுமால் அப்படின்னா. ஒவ்வொரு லீலைகளும் ஆச்சரியமான லீலைகள் பண்ணி தேவகிக்கு என்ன பண்ணினா மக்கள் அறுவரை கல்லிடை மோத அப்படின்னார். 6 குழந்தைகளை கல்லில் அடிச்சே கொண்டா அதை பார்த்துருக்காங்க. அந்த வயிறு பூரா அவ்வளோ புண்ணாக இருக்குது. அதனால் அந்த புண்ணெல்லாம் ஆறும்படியாக சிக்கனை பிறந்தான் அழகர்னு பாசுரம் பாடுறேன். தேவகிக்கு பிறந்த குழந்தை யார்? நம்ம அழகரை பார்த்து பாடுறார் ஆழ்வார். தேவகி வயிற்றுல சிக்கனை பிறந்தானே. சிக்கனை என்னன்னா கச்சிதமாக அந்த புண்ணில் புண்ணு ஆறும்படியாக இந்த குழந்தை வந்தால் செய்யும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை தர்ற மாதிரி சிக்கனை நான் சில காரியம் நான் கச்சிதமாக பண்ணேன்னு சொல்கிறோமோ இல்லையோ, அவன் சிக்கனை பிறந்தான் அப்படிங்கிறார். அதனால தான் சொல்கிறார் முதல் சீதக்கடலுள் அமுதன்ன தேவகி, சீதக்கடலுள் இந்த தும்பக்கடலில் இருக்கிற தேவகிக்கு அமுதம் கொடுத்தார் போல கண்ணன் வந்து பிறந்தான். அப்பேற்பட்ட தேவகி என்ன பண்ணா, கோதை குழலாம் அசோதைக்கு, அழகான கேசம் படைத்த அசோதைக்கு போத்தந்த அப்படின்னா. வசுதேவர் கிளம்பினார், எங்கே கொண்டு போகிறேன் என் குழந்தைய அப்படின்னா, இல்லை நான் தேவகிட்ட கொண்டு போய் யசோதைகிட்ட கொண்டு போய் விட்டுறேன் அப்படின்னார். யசோதையா அப்போ கொண்டு போங்க. ஏன்னா அவள் ரெண்டு பேரும் நண்பர்கள், வசுதேவரும் நந்தகோபுரம். அவள் நண்பர்கள்னால இவ ஏற்கனவே பழகி இருக்கா, தேவகியும் யசோதையும். யசோதை மாதிரி யாரும் என் குழந்தைய வளர்க்க முடியாது, அப்போ கொண்டு போங்க அப்படின்னா தான் கோதை குழலால் அசோதைக்கு போத்தந்த பேதை குழவி பிடித்து சுவை தின்னும் பாதக்கமலங்கள் காணீரேன்னு ஆழ்வார் கூப்பிட்றார். இந்த குழந்தை என்ன பண்ணிட்டு காலை வாயில வச்சுண்டு அப்படியே அது பேதை குழவின்னார், ஒன்றுமே தெரியாத குழந்தையா. அந்த குழந்தைய எல்லாம் அந்த திருஷ்டியெல்லாம் சுற்றி போட்டலாம். சுற்றி போட்டு ஏன்னா ஒவ்வொரு தான் வந்துட்டே இருக்கேன். யசோதையமா கோமூத்திரேன ஸ்நாபயித்வான்னு பாகவதத்தில் சொல்கிறார். ஏதாவது குழந்தைக்கு இந்த மாதிரி ஆபத்து வந்தால் கோமூத்திரத்தினால குளிப்பாட்டுவாளாம்.
கோமயத்தினால குளிப்பாட்டி அந்த சாணியெல்லாம் வச்சு சுற்றி போட்டு அங்கே வந்தவா போனவா காலடி மண்ணெல்லாம் எடுத்து சுற்றி போட்டு வாசல்லாம் தூ தூணு துப்புவாளாம். துப்பினா அந்த துர்தேவதையெல்லாம் ஓடி போயிடுவான். யசோதை இப்படி பண்ணிட்டு இருக்காளாம். பண்ணிட்டு மேலே கையை கூப்பினாலாம், பகவானே நாராயணா என் குழந்தைய நீ தான் காப்பாற்றணும், அது இங்கு இங்குன்னு அது அழுது அது சொல்கிறதான் அந்த குழந்தை. யார்? நம்ம கண்ணன். இங்கு இங்குன்னா அது சொல்லும். முதல் மழலை அப்படி தானே அது ஆரம்பிக்கும், அப்புறம் தான் பேச ஆரம்பிக்கும். முதல் சொல்லி இங்கு இங்கு இங்குன்னு சொல்ல அது சொல்கிறார் ஆழ்வார் வியாக்கியானத்தில் சுவாமி சொல்கிறார், அது என்ன இங்குன்னா நான் இங்கே இருக்கேன்டி, நீ மேலே பார்த்து கையை கூப்புற, நான் இங்கு இங்கு வாசுதேவன் இங்கேனா இருக்கேன் நாராயணன் எங்கேயோ மேலே பார்த்து அம்மா கும்பிட்றாளே பாவம் அப்படின்னு அந்த குழந்தை சிரிச்சதான். அந்த பேதை குழவி அப்படின்னார். அப்பேற்பட்ட பேதை குழவி பிடித்து சுவைத்தனும் பாதக்கமலங்களை வந்து பாருங்களேன்னு யசோதை கூப்பிட்டாளாம் எல்லாரையும். அந்த பாக்கியம் இவளுக்கு. ஏன்னா புத்த உருளை கவிழ்த்து அதன் மேலேறி இந்த வெண்ணெய் சாப்பிட்டு அதில் என்னமோ இவன் பயந்த மாதிரி நடித்து இவள் கட்டி இப்படி அவளுக்கு கட்டுப்பட்டு இப்படி ஆச்சரியமான லீலைகள். யசோதைக்கு பாக்கியம் அவளுக்கு தான், தேவிக்கு பாக்கியம் அவளுக்கு தான். அதனால தான் ஒருத்தி ஒருத்தி அப்படின்ட்டா. இவள் பாக்கியம் அவளுக்கு இல்லை, அவள் பாக்கியம் அவளுக்கு இல்லை, இல்லையா? ரெண்டு பேருக்கும் ரெண்டு விதமான பாக்கியம். அது அப்பேற்பட்டதான நெடுமாள் இங்கே அவதரித்து இவ்வளோ ஆச்சரியமான லீலைகளையும் காமிச்சு இவ ரெண்டு பேருக்கும் கிருப்ப பண்ண வந்தான். அந்த நெடுமாள் என்ன பண்ணினா அப்படின்னா கம்சன் வயிற்றில் நெருப்பெண்ண நின்னானான். உன்னையே அரித்தித்து வந்தோம். அப்பேற்பட்ட கண்ணனே உன்னை நாங்கள் பிரார்த்தனை பண்ணி வந்திருக்கோம். என்ன பிரார்த்தனை அப்படின்னா கண்ணன் உங்களுக்கெல்லாம் என்ன வேணும் அப்படின்னு கேட்டான். பறை தருதி ஆகில் அப்படின்னா நீ எங்களுக்கு ஏதாவது கொடுக்கணும்னு ஆசைப்பட்டியானா எங்களுக்கு ஒன்றே ஒன்று கொடுக்கணும் அப்படின்னா என்ன? திருத்தக்க செல்வமும் சேவகமும் அப்படின்னா உனக்கு கைங்கரியம் பண்ணுற பாக்கியம் எங்களுக்கு கொடுக்கணும், சேவகம் கொடுக்கணும், அதுக்கப்புறம் திருத்தக்க செல்வம் கொடுக்கணும் அப்படின்னா. திருத்தக்க செல்வம்னா திருநா மகாலட்சுமி, மகாலட்சுமியோட செல்வம் என்னென்னா ஐஸ்வர்யம் கிடையாது, எம்பெருமானே தான் மகாலட்சுமியோட செல்வம் இல்லையா? பெருமாள் இல்லைன்னா லக்ஷ்மிக்கு மதிப்பு இல்லை, லக்ஷ்மி இல்லைன்னா எம்பெருமானுக்கு மதிப்பு இல்லை. ரெண்டு பேரும் யுகலம், ரெண்டும் சேர்ந்த தத்துவம். அதனால் எம்பெருமானுடைய செல்வம் மகாலட்சுமி, மகாலட்சுமியோட செல்வம் எம்பெருமான். அதனால் திருத்தக்க செல்வம் அப்படின்னா இந்த மித்த செல்வம்லாம் என்ன வரும் போகும், ஆனால் இந்த எம்பெருமானான செல்வம் உள்ளே புகுந்துட்டான்னா என்ன ஆகும்? விடவே மாட்டான். ஆழ்வாருடைய திருமங்கை ஆழ்வாருடைய மடலில் சொல்கிறா, ஒரு அம்மா பேசுகிற மாதிரி ஒரு பாசுரம். அவளை சொல்கிறா, என் பொண்ணு இப்படி பேய் பிடிச்ச மாதிரி இருக்காளே, திடீர்னு எங்கேயோ சிவத்தை பார்த்து பேசுகிறா, திடீர்னு கையை கூப்புறா, திடீர்னு அழறா, திடீர்னு அப்படியே ஓடுறா, என்ன பண்ணுறான்னு தெரியலையே அப்படின்னா. அவள் எம்பெருமானை நினச்சி திருமங்கை ஆழ்வார் ஒரு நாயகியா மாதிரி எம்பெருமான் வரலே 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 வரலே, என்னை ஏமாற்றி விட்டான், இந்த வரேன்னு சொன்னால் என்னை ஏமாற்றி விட்டான், என்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னால் வரலை அப்படின்னு தவிச்சுன்னு இருக்கார். அந்த தவிப்பில் தான் என்ன பண்ணுறேன்னு தெரியலையா அந்த பொண்ணுக்கு. அவள் திடீர்னு எங்கேயாவது சங்கு சக்கரத்தை பார்த்தா அழறா, பெருமாளுடைய சின்னங்களை பார்த்தா அழறா, திடீர்னு எம்பெருமாள் அங்கே நிற்கிற மாதிரி இருக்கு ஓடுறா. இப்படியெல்லாம் இருந்தவுடனே அந்த அம்மாவுக்கு ஒரு தவிப்பு, இவளுக்கு தெரியாது இல்லையா, இப்படி இருக்கே அப்படின்னு ஒரு குறவச்சி வந்தாலும் அவள்கிட்ட குறி பார்க்குறா. எப்போ அந்த நாள்ல எல்லாம் உண்டு, அவள் கரெக்டாக சொல்லுவாள். அவளோட பேசுகிற மாதிரி பாசுரம் அங்கே அமைஞ்சிருக்கு. அவள் கேட்டா, இது என்ன பிடிச்சிருக்கு என் பொண்ணுக்கு, என்ன ஆச்சு சொல்லேன் அப்படின்னா, ஒரு பெரிய பேய் பிடிச்சிருக்கு அப்படின்னா. என்ன பேய்னா, இது பேராயிரமுடைய பேய் அப்படின்னா. பேர் ஆயிரம் இருக்குது இந்த பேய், ஒரு பேர்லாம் சொல்ல முடியாது, இது பேராயிரமுடைய பேய் அப்படின்னா. இது என்ன ஆகும் அப்படின்னா, இதை ஒன்றும் பண்ண முடியாதுப்பா, இது பிடிச்சா விடாது, நீ கவலைப்படாத, அது அது பாட்டுக்கு வேலை நடக்கும் அப்படின்ட்டு அவள். அதை என்ன பேய்னா, எம்பெருமானான திருநறையூர் நம்பி வந்து இவளை ஆட்கொண்டான். அந்த பிடிச்ச பேய் விடாது, மித்த பேயெல்லாம் விரட்டி விடலாம் எப்படியாவது, இந்த பேயை விரட்ட முடியாது, அப்பேற்பட்ட பேய். அதனால தான் பேயாழ்வார் தன்னை பேயன்னு சொல்லிக்கிறார். ஏன்னா பிடிச்சா அப்படி பிடிக்கணுமா பெருமாளை, பேய் பிடிச்சா விடாது இல்லையா? சில சாதாரண பேய்களை விரட்டலாம், பேய்களுக்கெல்லாம் ஒரு தலைவன் பேய் இருக்குமோ இல்லையா, அந்த பேய் பிடிச்சா விடாது. அதே மாதிரி எத்தனை எல்லாத்துக்கும் தலைவனான எம்பெருமான் ஒரு பேய், இவர் தன்னை சொல்லிக்கிறார், பக்தர்கள்லாம் தான் ஒரு பேய்னா. ஏன்னா பெருமாள் அப்படி பிடிச்சின்னு இருக்காரான், பிடிச்சபடி விடமாட்டார், தன்னை பேயனாக ஒளிந்தேன் அப்படின்னு அப்படின்லாம் சொல்லிக்கிறார். அப்படி பிடிக்கணுமா எம்பெருமானை? அதனால் சொல்கிறார், அப்பேற்பட்ட செல்வம் என்னன்னா நம்மளை பிடிச்சா அது விடவே விடாது. வஞ்சக்கல்வன் மாமாயன் என் நெஞ்சு நிறைய புகுந்தான்னு நம்மாழ்வார் அனுபவம். அந்த நெஞ்சுக்குள்ளே புகுந்துட்டாராம். புகுந்து என்ன பண்ணாரா, மாயக்கவியாயினார். அந்த தன்னை தான் பாடி அப்படின்னார். எம்பெருமானுடைய பிரபாவத்தை அவனே பாடிக்கணும் ஆசையான். யாராவது அவளே ஸ்தோத்திரம் பண்ணாரு யாராவது மதிப்பாளா? தன்னை பற்றி தானே ஒரு கவிதை எழுதி பிரிண்ட் பண்ணி வெளியில் கொடுத்தா எவனாவது படிப்பானா அதை? இவன் என்னடா தற்பெருமை பேசிட்டு அலைகிறான் அப்படின்னு சொல்லிவிடுவோம் இல்லையா? அதனால் பெருமாளுக்கு ஒரு ஆசையான், நம்மளை பற்றி நல்லா பறக்க சொல்லணுமேன்னு சொல்லிட்டு ஆழ்வாராக தானே அவதரிச்சானா. தானே அவதரித்து தானே பாசுரம் பாடிண்டானா. அதனால் தன்னை தான் பாடின்னு ஆழ்வார் சொல்கிறார். இந்த கவி என்ன கவி, நான் பாடலை இந்த கவி, வஞ்சக்கல்வ அந்த பெரிய கள்ள திருட இருக்கானே அவன் கவியாய் உள்ள மாயக்கவியாக உள்ளே புகுந்துட்டானா. உள்ளே புகுந்து அவன் தான் பாடினான். என் நாக்கிலேருந்து பாடினது யாருன்னா கவியும் அவன்தான், பாடின நாக்கும் அவன்தான், பாடின பிரபந்தமும் அவன்தான். நான் எதுவும் பண்ணலை, எனக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லை அப்படின்ட்டார். அதனால தான் தன்னையே ஒரு திவ்ய தேசமாக சொல்லிக்கிறார். திருப்பார்கடலே என் தலையே அப்படின்னார். திருப்பாற்கடல் ஒரு திவ்ய தேசம், பிற ஆழ்வார் தலையும் திவ்ய தேசமானா அவன் திவ்ய தேசம் தான். எம்பெருமான் தானே அவதரிச்சிருக்கார் ஆழ்வாரா, அப்படி ஒரு அனுபவம். ஏன்னா அதில் சொல்கிறார் நம்மாழ்வாருடைய வாழ்க்கை அது. தான் வந்து ஒரு சாதாரண ஆத்மா கிடையாது எம்பெருமானேன்னு சில இடங்கள்ல சொல்கிறார். தான் சாதாரண ஜீவனாகவும் கதறார் சில இடங்கள்ல. அதனால் ரெண்டு அனுபவம் இருக்குது. அதனால் திருத்தக்க செல்வம்னா யாருன்னா எம்பெருமான் ஒருவனே. அதனால் உன்னை எங்களுக்கு கிருபை பண்ணணும், கொடுத்து உன்னுடைய சேவகமும் எங்களுக்கு வேணும். அதைத்தான் நாங்கள் பாடி வந்தோம். அது நீ சேவகத்தை கொடுத்துட்டியானா எங்களுக்கு பெரிய வருத்தம் இருக்கே, உனக்கும் நமக்கும் இருக்கிற அந்த இடைவெளி ஒன்று இருக்கு இல்லையா, நமக்கு இந்த கர்மானால நாங்கள்லாம் தள்ளி நிற்கிறோம், நீ கருணையினால நீ எங்களிடத்துல வர வேண்டும். ஏன்னா நாம் போக முடியாது, அவன்தான் வர முடியும் இல்லையா. பெருமாள் கிருபை இல்லாமல் நாம் அவனை போய் சேவிக்கவே முடியாது. எழுதி வச்சுக்கோங்க, நான் போய் சேவிச்சேன்னே சொல்லப்படாது. சந்நிதிக்கு போனேன் நான் போய் சேவிச்சேன்னே சொல்லப்படாது. எம்பெருமான் கிருபை எனக்கு தரிசனம் கொடுத்தான் தான் சொல்லணும். அவன்தான் என்னை கட்டாட்சம் பண்ணினான் இல்லையா. கோயிலுக்கு போயிட்டு எத்தனை பேர் பெருமாள் சேவிக்காமல் போயிருக்கா தெரியுமா? கோயில் உள்ள வரைக்கும் அந்த திருத்தலா பெருமாள் திருவடிக்கு போகாமல் போயிருக்கு தெரியுமா? கர்ப்பகிரகம் வரைக்கும் உள்ளே வந்துடும், பெருமாள் திருவடிக்கு போய் எங்கேயோ குப்பைக்கு போயிடும். ஏன்னா எம்பெருமான் நினச்சாதான் அதுவே உள்ளே போகும். அப்போ நம்ம பக்தி அப்படி இருக்கணும். நான் கொடுத்தேன்னா தொலைஞ்சது, தூக்கி எறிஞ்சிடும் அப்படி நமுச்சி மாதிரி. நான்கிற அகங்காரம் வந்தாக்க அவனை மாதிரி நாமளும் சுத்த வேண்டியதான். ஏதோ கொண்டு வந்திருக்கே ஏற்றுக்கோப்பா அப்படின்னு சொல்லி கொடுக்கணுமே வெளியே, நான் கொடுத்தேன்னா தொலைஞ்சோம். அதனால சொல்கிறா, இந்த நான்கிற அகங்காரமெல்லாம் தொலைஞ்சி நமக்கும் உமக்கும் இருக்கிற அந்த மாயையை நீக்கி எங்களுக்கு நீ கைங்கரிய பிராப்தியை கொடுக்கணும். கொடுத்தா என்ன ஆகுனா வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்து, நாங்கள் ரொம்ப வருத்தம், எங்களுக்கு உன்னை விட்டு பிரிஞ்சு இருக்கிற வருத்தம் தீர்ந்து நாங்கள் மகிழ்ந்திருப்போம், எங்களுக்கு நீ அனுகிரகம் பண்ணுன்னு இந்த பாசுரத்தில் பிரார்த்தனை பண்ணுறா. எம்பெருமானுடைய அவதார விஷயங்களை இன்னைக்கு சொல்கிறா. ஒருத்தி மகனாய் பிறந்து ஒருத்தி பாகவதமே பூர்த்தியாக எல்லாம் வந்தாச்சு. இதில் அவதாரத்திலேருந்து எம்பெருமானுடைய அத்தனை லீலைகளும் சொல்கிறா. பெரியாழ்வார் தன் அப்பா சொன்ன அத்தனை இதில் சொல்லிட்டா. அவரை விட வேத கருத்துக்களையும் இன்னும் நிறைய சொல்கிறா. இது அப்பேற்பட்டதான இந்த திருப்பாவை. நாளைக்கு இந்த வைபவத்தில் என்னென்ன வேணுங்கிறத நாளைக்கு இன்னைக்கு கைங்கரியமே பிரார்த்திச்சா நாளைக்கு பாசுரத்தில் பெருமாள் புறப்பட்டா நமக்கு அந்த உபச்சாரங்கள்லாம் எப்படி பண்ணணும், அந்த சாமகிரிகள்லாம் நீயே அதுவும் கொடுக்கணும்னு பிரார்த்திக்கிறா. நாளை அனுபவிப்போம். ஸ்ரீமத்தே விஷ்ணுசித்தார்ய மனோநந்தன ஹேதவே நந்தநந்தன சுந்தரியே கோதாயே நித்யமங்கலம். ஸ்ரீமதே ரம்யஜா மாத்ருமுனீந்திராய மகாத்மனே ஸ்ரீரங்கவாசினே பூயாத் நித்யஸ்ரீர் நித்யமங்கலம். சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். ஆழ்வார் எம்பெருமானார் ஆண்டாள் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.